வணக்கம்ப்பா. பேரனுக்கு சிவியராக கோல்டு பிடிச்சி ஸ்கூலுக்கு கூட போகலை. தலைகனம், தலைபாரம், காய்ச்சல், மண்டெல்லாம் சுடுது. அதனால் காலையிலே இவனுக்கு ஆவி பிடிக்கலான்னு ரெடி பண்ணேன். இதை பற்றி ஏற்கனவே எங்கள் பேத்தி கூட ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு நான் இதை வீடியோவில் போட்டிருக்கேன், என்னெல்லாம் போட்டேன்னு. இன்னொரு தடவை சொல்கிறேன். இது வேப்பலை, கரு நொச்சி இலை, எந்த நொச்சினாலும் பரவாயில்ல, நொச்சி இலை, தும்பச்செடி, தும்பச்செடி கிடச்சா போடுங்க, இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, போட்டால் நல்லது. வீட்டில் இந்த கற்பூரவள்ளி இலை, துளசி, நல்ல மஞ்சள் ஒரு ஸ்பூன் தரமாக போட்டிருக்கேன். ஒரு பப்பாளி இலையும் போட்டிருக்கேன். போடலாம். பப்பாளி இலை வந்து ரொம்ப நல்லது. அதை வந்து நம்ம கஷாயம் போட்டு குடித்தாலே டெங்கி ஃபீவருக்கெல்லாம் நல்லா கேட்கும். இந்த வைரல் காய்ச்சலும் கேட்கும். நான் அந்த ஆவி பிடிக்கிறதுலையும் ஒரு பப்பாளி இலை போட்டிருக்கேன். நல்லா கொதிக்க வச்சு ஆவி பிடிங்க. காலையில் ஒரு தடவை, நைட்டு ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி தான் நைட்டு ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், நல்லா கேட்கும். Thanks for வாட்சிங்.